சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தமிழ் மாநில வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாநில பொதுச் செயலாளர் சுந்தரராஜன் தலைமையில் டிஆர்ஓ அறையின் முன் அமர்ந்து போராட்டம் நடைபெற்றது. கடந்த மூன்றாம் தேதி முப்பத்தி ஏழு வருவாய் ஆய்வாளர்கள் இடமாற்றம் செய்து மாவட்ட வருவாய் அலுவலர் ஹரிதாஸ் உத்தரவிட்டிருந்தார். இதில் பெண் வருவாய் ஆய்வாளர்களை நீண்ட தூரம் பணியாற்ற பணிமாறுதல் செய்தது மற்றும் மகப்பேறு விடுப்பு முடித்த பெண் ஆய்வாளர்களை நீண்ட தூரம் பணி மாறுதல் செய்தது தொடர்பாக மாவட்ட வருவாய் அலுவலர் ஹரிதாஸ் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு அறையின் முன் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய அச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சுந்தரராஜன் கையூட்டு பெற்றுக்கொண்டு முறைகேடாக பணிமாறுதல் வழங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் அடுத்த கட்டமாக அருகில் உள்ள மாவட்டங்களில் உள்ள வருவாய்த்துறையினர் இணைந்து பொங்கல் முடிந்து ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்தனர்.
விழுப்புரம் மாவட்ட வருவாய் அலகில் முதுநிலை வருவாய் ஆய்வாளர் நிலையில் கடந்த மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று வெளியிடப்பட்ட வருவாய் ஆய்வாளர் மாறுதல்களில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளன. குறிப்பாக பெண்களுக்கு தொலை தூரத்திலும் ஆண்களுக்கு மாறுதல்களை அதாவது பக்கத்திலேயும் அருகாமையிலும் வழங்கப்பட்டுள்ளதை கண்டித்து ஏற்கனவே மாவட்ட வருவாய் அலுவலரிடம் முறையிடப்பட்டது. முறையீடு முறையீடு செய்தும் எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளாத மாவட்ட வருவாய் அலுவலரின் பணியாளர் விரோத போக்கினை கண்டிக்கும் வகையில் இந்த முற்றுகை போராட்டம் நடைபெறுகிறது. இது அரசுக்கு எதிர்ப்பான போராட்டம் அல்ல, பெண்களுக்கான உரிமையை கேட்கும் போராட்டம். பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக வந்து கடலூர் மாவட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய சகோதரி ஒருத்தவங்களை அவலூர்பேட்டை போட்டாங்க. விழுப்ப விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய ஒரு தோழியை ஒலக்கூர் வந்து மாறுதல் செஞ்சுருக்காங்க. இந்த மாறுதல் நியமனங்களை ரத்து செய்யணும். நியாயமான மாறுதல்கள் வழங்கப்பட வேண்டும். ஊழல் மலிந்திருக்கிறது, இந்த ஊழல் அகற்றப்பட வேண்டும். மா மாறுதல் நியமனங்களில் பல்வேறு ஊழல்கள் நடைபெற்று கொண்டுள்ளன. இதனை வந்து எடுத்துரைக்கும் வகையில் நம்ம வந்து அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த ஒரு முற்றுகை போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து அரசுக்கு எதிர்ப்பான போராட்டம் இல்லை. அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர் பதவியில் இருக்குங்க அதிகார துஷ்பிரயோகத்தை தவறாக பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு எதிர்ப்பாக பயன்படுத்துவதை கண்டிக்கும் வகையிலே இந்த போராட்டம் நடைபெறும்.
அடுத்த கட்டத்தை இந்த நடவடிக்கை எடுக்கலாம். உங்களோட கோரிக்கை நிறைவேற்றால் அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்டமான போராட்டம் ப- பொங்கல் கழித்து அஹ், அண்டை மாவட்டங்களான கள்ளக்குறிச்சி, கடலூர் அஹ், மற்றும் த- திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலிருந்து தோழர்களை வர வைத்து தோழியர்களை வர வைத்து ஒரு பெரிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக உத்தேசிக்கப்பட்டுள்ளது. வேலை நிறுத்தம் இல்லை, நாங்கள் வந்து ஆன் டியூட்டி தான். இது எல்லாம் நடக்கிறது தான். இது We Sundararajan, மாநில பொதுச் செயலாளர், தமிழ் மாநில வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்.
பேர் சொல்லுங்க சார், பொறுப்பு சொல்லுங்க.
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸ் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வீட்டு மனைகளுடன் தித்திக்கும் பொங்கலை கொண்டாடுங்கள்.